அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து மலர்விழி. Jothidamum Malar Maruthuvamum என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய முதற்க நன்றிகள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரமும் அதற்கான விருட்ச ஸ்தலமும் அப்படிங்கிறதுல பார்க்க போகிறோம். கிருத்திகை அப்படிங்கிறது அதாவது மேஷத்துலேயும் வரும், ரிஷபத்துலேயும் வரும். அதோட அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கினி ஒரு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கு. கூர்மையான வேல் ஒரு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கு. கத்தி ஒரு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்குங்க. இது ஒரு மனிதனோட அடையாளம் மிகவும் முக்கியமானது. இப்போ பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கும். அது எல்லாமே தனித்துவமானவர்கள் அப்படிங்கிற மாதிரி. எப்படின்னா, கண்ணுலேருந்து ஒரு அடையாளம் எடுக்கிறோம் இல்லைங்களா? கைரேகையிலேருந்து ஒரு அடையாளம், ஒரு மனிதரை பார்க்கும்போது இவங்களோட குணங்கள் வச்சு ஒரு அடையாளம், இவங்க உடுத்தக்கூடிய உடைகள் வச்சு ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அடையாளம் அப்படின்னு சொல்கிறது அந்த நட்சத்திரத்தோட மிகவும் முக்கியமான பங்களிப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுதுங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தோட அக்னி அடையாளமாக இருக்கிறதுனால அதிதேவதையும் அக்னி பகவான் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. சிலது முருகர் அப்படின்னு சொல்லப்படுறதுங்க. இது சூரியனோட நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அடையாளத்தை வச்சு நம்ம வந்து இதில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் புத்தி கூர்மையானவர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். முக வசீகரமானவர்கள் அப்படிங்கிறது கிருத்திகை நட்சத்திரக்காரங்க. அதுக்கப்புறம் சிறந்த படிப்பாளர்கள், பண்பாளர்கள், இவங்க எல்லாமே கிருத்திகை நட்சத்திரக்காரவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பசி வந்தால் அவங்களால பசி பொறுக்க முடியாது, அக்னியாக இருக்கிறதுனால பசி பொறுக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இது உண்மையிலே இந்த நட்சத்திரம் வந்து ஒரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா, அந்த வேலை செய்கிற இடத்துல அங்கே இருக்கவங்க உயர்வுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த முதலாளிகள் எல்லாம் உயர்வுக்கு வரக்கூடிய ஒரு தன்மை கொண்டதவங்களா அங்கே இருக்காங்க. அது ரொம்ப சிறப்பான நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து ஒரு ரிசப்ஷனிஸ்டாக இருக்கக்கூடியவங்க, தொகுப்பாளர்களாக இருக்கக்கூடியவங்க, வரவேற்பாளர்களாக இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாமே வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரவங்களாக இருக்காங்க. ரொம்பவும் சிறப்பான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் அது கிருத்திகை நட்சத்திரம் தான். மனித பிறவி எடுத்ததே ஒரு சிறப்பு தான் என்னைய பொறுத்த வரைக்கும். அந்த சிறப்பில் கிருத்திகை வந்து தன்னை சுற்றி இருக்கவங்களை எல்லாத்தையுமே வளர்த்து விடக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். மிகவும் ஒரு அற்புதமான பெருமை வாய்ந்த புத்தி கூர்மையான பிறருக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு பரந்த மனப்பான்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல தன்மை கொண்ட நட்சத்திரமாக தான் இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது.
இதில் நம்ம மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய திறமையாகவும் அறிவாகவும் புத்தி கூர்மையாகவும் இருந்தாலும் இதில் மைனஸ் அப்படின்னு சொல்கிறது தயக்க குணம் அப்படிங்கிறது இந்த மைனஸ் தான். இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு எல்லா அறிவும் இருக்கும், எல்லா தெளிவும் இருக்கும். ஆனால் அந்த முயற்சி எடுக்கிறதுக்கு அவங்க ரொம்பவே தயங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இதில் கிருத்திகையில் இருக்குங்க. அதனால் இந்த கிருத்திகை வந்து அதில் வந்து தோஷம் அப்படின்னு பார்க்கும்போது கிருத்திகையில் பிறந்தவங்க தாய் தந்தையரை பிரிந்து வாழக்கூடிய தன்மை இருக்குது. சப்போஸ் அப்படியே தாய் தந்தையர் இருந்தாலும் இவங்களுக்கு அவ்வளோவா வந்து சப்போர்ட் பண்ண முடியாத தாய் தந்தையர்களாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுதுங்க. இவங்களால் பிறர் பயனடையணும் அப்படிங்கிறது தான் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தோட தன்மை. இவங்களுக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தோட ஸ்தல விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தி மரம் தான். அத்தி மரம் தலை விருட்சமாக இருக்கிறதுனால அத்தி வரதர், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அத்தி வரதரை போய் இவங்க தரிசனம் பண்ணா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மேன்மை அடையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தலவிருட்சம் ஒரு மனிதரோட தேவையான நாலாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் கிடைக்கக்கூடிய இந்த ஜோதிடத்தில் நாலாம் பாவகத்தில் கிடைக்கக்கூடியது சொத்து, சுகம், கல்வி, புதிதாக ஒன்று ஆரம்பிக்கிறது, தன்னுடைய வளர்ச்சி, செயல்திறன், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் அந்த நாலாம் பாவகத்தில் இருக்குது. தாய், உணவு, கல்வி, இந்த மாதிரியான விஷயங்கள், சொந்த பந்தங்கள், இதெல்லாமே அதெல்லாம் மேன்மை அடையணும், வேணும், அதிகப்படியாக நல்லபடியாக ஸ்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களாம் அத்தி வரதரை போய் பார்த்துட்டு வாங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அத்தி வரதராசர பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்க. அங்கே வந்து அத்தி மரத்தால் செஞ்சவர் தான் வரதராஜ பெருமாள். அதனால் இந்த ஸ்தல வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப மேன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் இதை வந்து பயன்பெற்று இன்புற்று வாழலாம். நன்றி, வணக்கம்.